கவுண்டர் காட்டுக்கு போனா எல்லாம் மறந்து போயிரு.
ஆமாம்.
இந்த குழந்தை வேற பசிக்கு மிய்யா மிய்யான சும்மா அழுதுகிட்டு இருக்குது.
அடடே.
எப்பத்தே வருவாங்களா தெரியல. ஐயோ நான் என்னதான் பண்ணட்டும். உன் நாளையில இருந்து கவன் நாமளே காட்டுக்கு போயிட மாட்டிருக்குது.
ஆமா.
போன கவுண்டர் வரமாட்டேங்கிறாங்க.
இல்லைன்னா மாட்டையாவது வீட்டுல கொண்டு வந்து கட்டிடுவோம்.
கேட்கிறேன் என்ன சொல்ல, தாமரை கமலச்சி வருவார் வருவார்னு சொல்லி வழி மீது விழி வைத்து வரும்படி காத்திருக்கிறாங்க.
சரி. ஆம். ஆமாம்.
அப்ப கவுண்டர் வாரா.
ஏனுங்க சாமி?
தாமரா தாமரா, இந்த இந்த பால் கலைத்து புடி.
ஏன் சாமி? ஏனுங்க சாமி? காடு கரைக்கு போனா நேரமாகறதே உங்களுக்கு தெரியறது இல்லையா?
தாமரா நல்லா ஆரோக்கியம் வலையில் நின்னு அப்புறம் எல்லாம் இந்த வாரம் சொன்னாங்க பாத்துக்கோ.
ஏன் சாமி? சாமி
என்ன வீட்டுல குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி ரெண்டு வாரம் பேசுறாங்களா?
என்னங்க சாமி? ஏன் சாமி?
அதே இவ்வளவு நாளைக்கு மறுபாடு ஆண்டவன் உங்களுக்கு கை விடல.
சாமி ஏனுங்க சாமி?
அதனால குழந்தைகள்லாம் நல்லா இருக்கான்னு எல்லாம் வலிச்சனம் எல்லாம் கேக்குதா?
நீங்க வேற அங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
நம்ம புள்ள பாலை கலந்துட்டு இருக்குது.
ஆ
பாலை எங்கிட்ட இருந்தாவது நான் கொடுக்கலாம்.
ஆமா, சரி சரி
எனக்கோ பால் இல்ல. நீங்க அந்த ஒரு மாட்டு பாலை கொண்டு வந்து கொடுக்கறேன்னு சொல்லிக்கிறீங்க.
தாமரை, அதனால நாம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தா நேரம் ஆகி போயிரு.
அதனால பாத்துக்கிட்டு நிக்கிறேன் சாமி. சாமி ஆ
இந்த பால் கலத்து கொண்டு உடனே காய வச்சு அந்த குழந்தை கொடு.
கொண்டாங்க சாமி. ஆமா சாமி.
ஆமா, அழுகாம. ஏன் தாமரை என்ன அழுதுகிட்டே இருக்குதா?
சாமி ஆமா சாமி, நிக்காம அழுதுட்டு இருக்குதுங்க சாமி.
கொண்டா கொண்டா குழந்தை நாம எடுக்கணும்.
ஆ
எனக்கு காட்டுக்குள்ள போனா அல்ல பகல அறுபது நாளைக்கு இருபது நாள் இருபத்தி நாலு மணி நேரமா
ஆமா,
ஆ
ஐயோ நம்ம பெண் குழந்தை வந்து கண்ணுக்குள்ளேயே ஆடுற மாதிரி இருக்குது. எனக்கு அதே ஞாபகம் இருக்குது பாத்துக்கோ.
இவ்வளவு நாளுக்கு பிற்பாடு நம்மளுக்கு ஒரே ஒரு மொட்டை புள்ள கிடைச்சதுன்னா நல்லா பொண்ணு பிறந்து கூட வீண் போகாது.
சாமி. ஆமா சாமி. ஏன் சாமி?
எதுக்குன்னா கவலைப்படாத.
சாமி ஏனுங்க சாமி?
ஏன் தாமரை, நீ ஏதாவது व्यசன கிருசன் பட்டுக்காத.
விசனமெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சாமி.
ஏன்னா
இந்த குழந்தை வந்து பாலை குடிச்சாலும் அழுகுது, பாலை குடுக்கலினாலும் அழுகுது.
அதான் தாமரை.
என்னன்னே தெரியல. அள்ளும் பகல அறுபது நாளே அழுதுகிட்டே இருக்குதுங்க சாமி.
தாமரை, எனக்கு ஒரு யோசனை உறக்குது பாத்துக்கோ.
சாமி
முதல்ல பொட்டை புள்ள பிறந்தா தான் வீட்டுக்கு நல்லதாமா.
ஆ
அதனால ரெண்டாவது பையன் பிறக்கு கவலைப்படாத.
பயம் பிறக்கிறத பத்தி நீங்க பேசுறீங்க.
எனக்கெல்லாம் நல்லா தகரி மாத்தா இருக்குது.
கால் மட்டும் தான் கொஞ்சம் கோணையா இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் சாமி, நான் பிள்ளை எழுகிறத சொல்லிக்கிட்டு இருந்தா நீங்க பையன் பிறக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க சாமி.
ஏன்னா எனக்கு கொஞ்சம் முகமாட்டமா இருந்தியா, அதனாலதான் சொன்னேன். சரி சரி சரி.
என்று சொல்லி தாமரையப்ப பசுமாட்டு பாலானதை காட்சி கொண்டு வந்து இந்த பிள்ளைக்கு பாலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ஆஹா. ஆமா.
குன்னுடையா கவுண்டர் இப்படி பாலானதை கொடுத்துக்கிட்டு கண்ணை இமை காப்பது போல
அடரே
சரி.
குன்னுடையா தருமனும் தாமரை கவுண்டர் இருவர் என்ற பெயர்களும் தன்னுடைய மகளை ஆனா பேணி பேணி வளர்த்துட்டு வர்றாங்க.
ஆஹா.
இப்படி இருக்க இந்த குழந்தை பாலை குடிச்சாலும் அழகு, பாலை குடிக்காட்டியும் அழகுது.
அழகு அழகுது.
இப்படி ஆகையில இந்த பெண் குழந்தையானது பிறந்து ஒரு மாத காலங்கள் ஆகுது,
ஆமா.
ஆகுது.
இரண்டு மாத காலங்கள் ஆகுது.
ஆமாம்.
இப்படி இருக்க ஆனா எங்க தாமரை வத்தது பெற்ற மாதாவை பத்தானே என்னமோ தெரியல, நம்ம மக இப்படியே அழுதுகிட்டு இருக்கிறாளே.
சரி. ஆமா. அடரே. ஆமாம்.
அடாடா, எல்லாம் பெத்தம் பெருவிய சொல்லுவாங்க, குழந்தை வந்து அழுதுகிட்டு இருந்ததுன்னா குழந்தைக்கு பேரு வச்சா குழந்தை அழுகாதுன்னு சொல்லுவாங்க.
சரி. ஆமாம். சொல்லுவார்கள்.
அதனால நம்மளுக்கும் குழந்தை பிறந்து இன்னைக்கு அறுபது நாள் ஆகி போச்சு.
ஆ ஆயி போச்சு.
ஆனா ஏதோ நம்ம சோசிகாரர்கிட்ட சொல்லி எப்படியாவது நம்ம மகளுக்கு ஒரு பேரை வச்சிடலாம் என்று சொல்லி அப்ப எங்க தாமரக்க வளர்ச்சிதானே
ஆமாம். வைத்து விடலாம். ஆமா.
மன்னான் இனத்திலேயே எங்க மங்கை வெண்ணால் எது சொல்வார், எங்க பத்தா ஊவக்காரிய பத்தினியார்.
ஆ எதை சொன்ன?
ஏனுங்க மன்னா, இந்த வளநாட்டு ஜீவன பாருங்க சுவாமி.
ஆமா.
மன்னா நீங்க காலே போனதிலையோ
எஞ்சாமி பொழுதிலேயே பொழுதிலேயே
மன்னா நீங்க கைவிடுத்தோ எங்கனவா எங்கனவா எங்கனவோ
அவனங்க காணா போலையாமோ
எஞ்சாமி எங்கனவோ
எங்க கை கூட எங்கனவா எஞ்சாமி எங்கனவா எங்கனவா
மன்னா நீங்க மாலைய போனதிலையோ
பொழுதிலேயே பொழுதிலேயே
மன்னா நீங்க மாலையிட்டோ எங்கனவோ எங்கனவோ எங்கனவோ
மாலை போலையோ என்ன வந்து மாலை எங்கனவோ
மன்னா நீங்க கால போனது என்னைய கைவிடித்த எங்கானவா மாலை போனது மாலையிட்டோம்
சாமி. ஆமா. எங்கனவா
என்ற அத்தை மகனாரே அருமையிட்டு எங்கானவா மாமன் மகனாரே மாலையிட்டோம்.
சாமி. ஆமா. எங்கனவா
மன்னா நாதா, எனது
சாமி.
ஏன் தாமரை?
இருக்குது. இது வரைக்கும் தான் இப்படியே நம்மளை குறைஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா,
ஏன் சாமி?
எந்த நேரம் எந்த நேரம் புள்ள புள்ளையில கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
இன்னும் என்ன?
சுவாமி.
ஏதோ நம்மளுக்கும் ஒரு ஒட்ட புள்ளையானது பிறந்து
ஆமா ஆமா.
ஆமாங்க
தங்க விக்கிரகம் போல இருக்குது.
ஆ
சுவாமி.
ஏன்
ஆ
ஏன் சாமி?
இன்னும் நீ என்னையா துன்பம் பண்றா, கம்முன்னு இருக்க மாட்டையா?
சுவாமி அதுக்காக இல்லைங்க சுவாமி, என்னதான் இருந்தாலும் நம்மளும் பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்து அறுபது நாள் ஆயிருச்சு. இந்த அறுபது நாளும் என்னன்னே தெரியல, குழந்தை படுத்தா அழுதுகிட்டே இருக்குது. தூங்குற நேரத்துல தவிர மிச்சம் எல்லா நேரம் அழுதுகிட்டே இருக்குது.
தூங்க தூங்க விருக்கு விருக்கிறது உள்ளே வந்திருக்குதுங்க சுவாமி.
ஆமாம் சாமி.
சுவாமி
குழந்தை வீறு வீறுன்னு அழுகுதுங்க சுவாமி.
ஆமாம்.
நான் தான் என்ன பண்ணுவேன்?
பண்ணுவேன்.
துப்பாக்கி கொஞ்ச நேரம் தொட்டலாட்டுறா,
ஆமாம்.
ஆமா,
நான் கொஞ்ச நேரம் ஆட்டுறேன்.
என்ன
ஆட்டுறேன்.
நீங்க காடுகிற வாருங்க மண்ணா, காலையில போனா பொழுதோட வாரீங்க, பொழுதோட சாப்பிடுறீங்க,
ஆட்டினாலும் வாரீங்க.
ஆஹா,
வேத்தா குளிக்கிறீங்க, மதியானா சாப்பிடுறீங்க,
ஆமாம்.
சாப்பிடுறீங்க.
மழை பெஞ்சா பட்டமான சொல்றீங்க, மாவடிச்சா நோபியான கேட்கறீங்க,
ஆமா.
ஏன் சாமி நீங்க வா அசவா
ஒட்டாட பழ தூங்கிறீங்களே மண்ணா.
ஏன் தாமரை?
தூங்குறீங்க சாமி.
அதனால நான் என்ன பண்ணணும்னு சொல்லு.
அதனால இங்க மண்ணா எனக்கு
இல்ல உள்ளே காட்டுக்கு எடுத்துட்டு போறதா?
மாடு மேய்க்கிறக்கா?
அப்புறம் என்ன பண்ற? அப்ப நீ அந்த மாதிரிதான் சொல்ற, வச்சிருக்க முடியலைங்கிற, அழுகுதுங்கிற.
சுவாமி.
ஓ ஓ
ஏன் தாமரை? அதுதான் எதால அதுக்கு வலி இருக்குதா?
அதனால இங்க மண்ணா
ஆமாம்.
ஆ
நம்மளும் பாருங்க, குழந்தை பிறந்த வீட்டுல ஏஞ்சாமே
சரி.
சுவாமி
இப்படி குழந்தை அழுதுகிட்டு இருந்ததுன்னா பெத்தம் பெரியவங்க சொல்லுவாங்க,
ஆஹா,
சொல்லுவாங்க.
குழந்தைக்கு பேரை வச்சு அழுகாத சொல்லுவாங்க.
ஆமாம் சாமி.
ஓஹோ,
நானும் பாருங்க கண்ணே மணியேன்னு கூப்பிடுறோம்,
ஆமாம்.
சரி. ம்,
தங்கோன்னு கூப்பிடுறோம்.
பொண்ணே மணியேன்னு கூப்பிடுறோம்.
ஆமாம்
ஆமா.
அதனால ஏதோ நம்ம குழந்தைக்கு பேர் வச்சுட்டோம்னா
அண்ணா.
ஆஹா,
ஆமாம் சாமி.
ஏஞ்சாமி நம்மளும் பாருங்க விடுக்கணும், வித்த விடுக்கு விடுக்குன்னு கூப்பிடலாம்.
ஆ வெடுக்கணும். ஆமா ஆமா.
அதனால இங்க மண்ணா குழந்தைக்கு பேர் வச்சிடலாமுங்களா?
ஆ ஏன் தாமரை?
சுவாமி.
எனக்கு மிஸ்காரக்க குழந்தைக்கு பேர் வச்சிடலாமா?
இல்ல, பேர் வச்சா குழந்தை அழுகாதா?
ஆமா ஆமா, அப்படி சொல்றாங்க பெத்த பெருவியெல்லாம்.
ஆமா ஆமா, அது நான் இந்த பேர் அது நாமளே வச்சா போது.
அப்படி இல்லைங்க மண்ணா, என்ன இருந்த போதிலும் பேரு வைக்கணும்னு சொன்னா
ஏ சொன்னா
ஆமாம்.
குழந்தை பிறந்த வீட்டுல வாருங்க சுவாமி, ஜோசிகார வர சொல்லி நம்ம குழந்தை பிறந்த நேரங்காலங்கள் எப்படி இருக்குது, குழந்தைக்கு என்ன பேரு வைக்கிறது என்பதை எல்லாம் சுவாமி
ஆஹா, ஓஹோ, இருக்குது, வைக்கிறது.
ஆம்.
என்பதை எல்லாம் பாருங்க சாமி.
சரி.
நாம கூப கூப்பிட்டு சோசியார கேட்டுக்கலாமுங்க மண்ணா.
ஆம்.
அப்படியா?
அப்பத்தே நம்மளுக்கு ஒரு ஆமாங்க
ஆ
தெரியுங்க சுவாமி.
நட்சத்திரம் என்ன வாக்கணும்னு
ஆமாம்.
சரி சரி.
அதன் பிரகாரம் பிள்ளைக்கு பேரு வச்சா நல்லா இருக்குமுங்க சுவாமி.
ஏன்
ஆமாம் சாமி.
அண்ணன் பாரதி.
தாமரை? சரி சரி சரி. நீ என்ன சொல்ல வாரேன்னா சோசியார போய் கூட்டி வர சொல்ற.
சுவாமி. ஆமாம் சாமி.
ஆமாங்க ஆமாங்க வேணா.
சரி சரி, அப்புறம் அப்படித்தான் கூட்டிட்டு வந்து பார்த்தா போதும்.
ஆமா என்று சொல்லி
ஆமாம் சாமி. ஆம்.
ஆமா
அப்பா உன்னுடைய அத்தரவர்தானே சாமி எங்கள் எல்லாம் இன்னும் வந்தோம்.
ஆமா. வேலையிலே.